எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள்லாம் நன்னா இருக்கேளா? சௌக்கியமாக இருக்கேளோ? உளுந்து ஊற வைக்காம அவசரத்துக்கு திடீர்னு யாராவது வந்துட்டான்னா ஊற வச்சு மாவு அரைச்சி மிக்சியில் அரைச்சோ கல்லரில் அரைச்சோ கிரைண்டரில் அரைச்சோ ஒரு போண்டா போடணும். இது வந்து திடீர் போண்டா. ஆற்றுல அவல் இருக்கும். அந்த அவல் எடுத்து அவல், ரவா, வெங்காயம் இதெல்லாம் ஆற்றுல இருக்கும். இது வந்து திடீர் போண்டா. திடீர்னு வந்து நம்ம போட்டுடலாம். எல்லாம் பேசிகிட்டே இருக்காதே, இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல அவல் எடுத்துக்கணும். ஒரு 300 கிராம் அவல். அதை நல்லா தண்ணியை விட்டு ஒரு 4-5 தரம் களைஞ்சிடணும். களைஞ்சி தண்ணியை இருத்துட்டு வச்சிடணும். 100 கிராம் ரவா அந்த இதோட சேர்த்து கலந்து வச்சிடணும். நல்லா நிறையா கொத்தமல்லி, கருகப்பிள்ளை எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிக்கணும். வெங்காயம் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிண்டு தேவையான அளவு உப்பு, ஒரு குழம்பு கரண்டியால் 1.5 கரண்டி தயிர், குழம்பு மிளகா பொடி ஒரு 5 ஸ்பூன் காரத்துக்கு தேவைப்பட்டது. நல்ல இட்லி பொடியை போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிடணும். 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா எடுத்து ரொம்ப பெரிய உருண்டையாக இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன உருண்டையாக இருக்க நார்மலாக உருட்டி வச்சுட்டு அப்புறமா எண்ணெயை அடுப்பில் இழுப்பச்சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி காய விடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான சிம்மில் வச்சு உருட்டி எடுத்து போட்டு எடுத்துட வேண்டியது. சூப்பரான அவல் போண்டா சாப்பிட்லாம் வாங்கோ. இந்த அவல் போண்டாவை பார்த்ததும் எனக்கு எங்கள் அத்தையோட ஞாபகம் தான் வருது. அவள் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் செந்தலையில் இருந்தா. எங்கள் அத்தை என்ன பண்ணுவா, இப்போ வந்து மிஷினில் இடித்து அவல் இருக்குது. ஆனால் அப்போ வந்து எங்கள் ஊர்லேயே அவல் இடிக்கிற மிஷின் இருந்தது. அந்த மிஷினில் கொண்டு போய் கொடுத்து இடித்து நிறையா 3 மரக்கா 6 மரக்கான்னு அவல் இடித்து கொண்டு ஆற்றுல வச்சுட்டுருவா. வச்சுன்ட்டு திடீர் அவல் போண்டா, அவல் வடை எல்லாம் பண்ணி கொடுப்பா. எங்கள் அத்தை பண்ணினது பக்கத்தில் இருந்து பார்த்தது நான் இப்போ பண்ணுறேன். இதை நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கா, ருச்சி நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் எங்களோட அடுத்தது என்ன பண்ணலாங்கிற ஒரு இது இருக்கும். அதைத்தான் நீங்கள் பார்க்கணும். உங்களோட ஆதரவு எப்போதும் எங்களுக்கு இருக்கணும். இன்னும் நிறைய ரெசிபி.